இப்போ என்னென்னா, இந்த பிரச்சனை வந்து ஓயாமல் இருந்துன்னு வச்சுருங்களேன், vijai ரசிகர்கள் lalsalam படத்துக்கு எதிராக திரும்பிடுவாங்க. அதாவது ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு எதிராக திரும்ப மாட்டாங்க, ரஜினிகாந்துக்கு எதிராக திரும்புவாங்க. அப்போ ரஜினிகாந்துக்கு எதிராக திரும்பும்போது என்ன ஆகும், lalsalam படம் மண்ணை கவ வேண்டியது வரும். அப்படி வந்துச்சுன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்களோட டைரக்ஷன் கேரியர் வந்து நின்று போயிடும், ஸ்டாப் ஆயிடும். அதுக்காகவும் அவங்க மகளோட திரைப்படம் வெற்றி பெறணுங்கிற காரணத்துக்காக தான் இவர் வந்து நான் காக்கா கழுகு கதை வந்து விஜய்க்கு சொல்லலை, நான் அது வந்து எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு குட்டி ஸ்டோரியாக தான் சொன்னேன், அது சமூக வலைதளங்களில் பேசும் பொருள் ஆயிடுச்சு, இதனால நான் ரொம்ப மன கஷ்டப்பட்டேன், மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போது lalsalam மேடையில் இதை சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் jailer வெற்றி விழா கொண்டாடினீங்களே, அப்போவே நீங்கள் சொல்லியிருக்கலாம், சொல்லணும்னு உங்களுக்கு மனசு இருந்துச்சுன்னா. அப்போ சொல்லாத நீங்கள் அதுக்கப்புறம் பல பேட்டிகள் பல ஏர்போர்ட்டுகளில் சின்ன சின்ன இன்டர்வியூகள் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தீங்க. அப்போ கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம், நான் இப்படி ஒரு கருத்து சொன்னேன், அதை நான் வாபஸ் பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருக்கலாம். அப்போ எதுவும் சொல்லாமல் இப்போ lalsalam படத்துக்கு மட்டும் கரெக்டாக வந்து சொல்கிறீங்கன்னா இதனோட இதன் பின்னாடி இருக்கிற ஒரு அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அரசியல் மீன்ஸ் திரையுலகில் நடக்கிற அரசியல் பற்றி புரிஞ்சுக்கோங்க. இப்போ அவங்க மகளோட படம் வெற்றி பெறணும், அவங்க மக வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இல்லை நான் விஜயை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட மன்னிப்பு கேட்குற லெவலில் போயிட்டார். மன்னிப்பு கேட்கல, மன்னிப்பு கேட்குற லெவலில் போயிட்டார். விஜய்க்கு விஜய்க்கு vijai தான் போட்டி, rajiniக்கு rajini தான் போட்டி, கமலுக்கு கமல் தான் போட்டி. எங்களுக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. படம் வந்தால் நல்ல படமாக இருந்தால் நாங்கள் தேட்டரில் போய் பார்க்க போகிறோம், இல்லாட்டா நெட் ஓடிடியில் வந்தால் ஓடிடியில் பார்க்க போகிறோம், இல்லாட்டா இப்போ தான் ஒரு ரெண்டு மாதத்துல டிவிலே போட்டுடுறாங்க, நாங்கள் அங்கே போய் பார்த்துட்டு போகிறோம். எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்கள் ஒரு படம் ஓடணுங்கிறதுக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் இந்த மாதிரி எல்லாம் சீப்பான வேலையில் இறங்குறீங்க. காக்கா கழுகு கதை உங்களுக்கு பிடிக்கலை, இல்லை நான் அவரை பற்றி பேசின பேசலை அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே தோணி இருந்ததுன்னா நீங்கள் முன்னாடியே ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம். உங்கள் ஒரு லெட்டர் பேட்லேயே ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம், நான் இது இப்படி செஞ்சுட்டேன், அது விஜயை நான் சொல்லலை, யதார்த்தமாக சொன்னது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருக்கலாம். அப்போ அது சொல்லலை, நீங்கள் அது எதுவுமே சொல்லாமல் இப்போ உங்கள் மகளோட படத்தோட ப்ரொமோஷனுக்காக இப்படி சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். இதுக்குள்ளாடி பெரிய இதுவே இருக்குது. நம்மளெல்லாம் இன்னும் முட்டாள்னு நினச்சிட்டு இருக்காங்க இந்த திரைப்பட கலைஞர்கள். நான் எல்லாரையும் சொல்லலை, சிலவங்க எல்லாம் அவங்க நடிக்கிறாங்க. இப்போ அஜித்தை பாருங்க, அவர் வர்றாரு, நடிக்கிறாரு, போகிறாரு. நீங்கள் படத்தை தேட்டரில் போய் பார்த்தா பாருங்க, பார்க்காட்டா போங்க, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்காரு.
இதே இவரை பாருங்க, அவரோட படத்தோட ப்ரொமோஷனுக்காக முன்னாடி நான் அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அரசியல் இல்லைன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த குட்டி ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சாரு. இந்த குட்டி ஸ்டோரியும் இப்போ புட்டுக்கிட்டு போகிற லெவலில் இருக்கு. இப்போ தன்னோட மகளை தூக்கி நிப்பாட்டணும், அவங்களோட டைரக்ஷன் கரியரை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் பண்ண ஒரு சின்ன ஒரு தில்லாலங்கடி தான் இது. இவங்க எல்லாம் நம்மளை ரொம்ப முட்டாளாக நினச்சிட்டு இருக்காங்க. முன்ன மாதிரி இல்லை, இப்போ மக்கள் எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அதுக்கு பின்னாடி என்னென்ன அர்த்தங்கள் இருக்குது, இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத நோண்டி பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு எல்லாரும் தெளிவாக இருக்காங்க. நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம், சரிங்களா? சமூக வலைதளம் அதோட அதோட வேலையை பார்க்கும். நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக பாருங்கள். அப்போது இங்கே எல்லாமே சரியாக நடக்கும். ஓகேங்களா? பை.